பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ, துள்ளி விழும் வெள்ளையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ, துள்ளி விழும் வெள்ளையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துங்கிளி இங்க இருக்க, கோவைப்பழம் அங்க இருக்க, கொத்துங்கிளி இங்க இருக்க, கோவைப்பழம் அங்க இருக்க, தத்தி வரும் வெள்ளையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. தத்தி வரும் வெள்ளையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துங்கிளி இங்க இருக்க, கோவைப்பழம் அங்க இருக்க, தத்தி வரும் வெள்ளையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இரவாரும் தண்டாக இது மட்டும் கொடியாக இருந்தவளை கை கொடுத்து இரவெல்லாம் கண் முழுத்து இல்லாத ஆசையே மனசே ஆடவிட்டான் ஆடவிட்ட மச்சானே ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே, ஓட விட்டு போனானே. ஊரங்கும் தூங்கையிலே அவள் மூச்சு வாங்கையிலே, ஊரங்கும் தூங்கையிலே அவள் மூச்சு வாங்கையிலே, உதவிடும் பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு.
முன்னலாய் வகிடெடுத்து மீதுமாய் தடை முடித்து பின்னாலாய் தடை போட்டு என் மனசே எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவரே நான் பிடிக்க போனேனே மையழுதும் கண்ணாலே பொய்யலி போனாலே. ஆசைக்கு ஆசை வச்சேன் நான் புறந்தான் காதலிச்சேன். ஆசைக்கு ஆசை வச்சேன் நான் புறந்தான் காதலிச்சேன். ஓசையிடு பூங்காத்தே நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. வாழை எடுத்து வெண்ணையிலே எடுத்து ஏழை மன குடிசையிலே ஏத்தி வச்சான் ஒரு விளக்கு, ஏத்தி வச்சான் மனச நான் கொடுத்தேன். என் நெஞ்சு மட்டும் நான் மட்டும் இங்கிருக்கேன், நான் மட்டும் இங்கிருக்கேன், நான் மட்டும் இங்கிருக்கேன். தாமரை அவள் இருக்கேன், இங்க சூரியன் நான் இருக்கேன். தாமரை அவள் இருக்கேன், இங்கே சூரியன் நான் இருக்கேன். சாட்சி சொன்ன சந்திரனே இப்போ செய்தி சொல்ல மாட்டாயோ? பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதற்கு.
கேட்டாயோ, உள்ளு மயிலேயே நீ போய் தூதுகள் காட்டாயோ. ஓ நன்றி நன்றி நன்றி. என் சண்முகம் அவர்கள் படகோட்டி என்ற படத்திலே பாடியதற்காக 100 ரூபாய் எனக்கு பெருமை சேர்த்த அன்பு சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் இந்த கலைக்குழு சார்பாக.
அங்கையர் கண்ணியாய் அவதரித்தாயம்மா இளமெல்லாம் விளங்க புகழ் படைத்தார்.
அங்கையற்கை அகிலமெல்லாம் என்று படைத்தான்.
அங்கையர் கண்ணியாய் அவதரித்தாயம்மா அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தார்.
அங்கையற்கை அவதரித்தான் அகிலமெல்லாம் உன்னை படைத்தான்.
அங்கையர் கண்ணியாய் அவதரித்தாயம்மா அகிலமெல்லாம் விளங்க புகழ் படைத்தார். ஆமதுரை தனிலே குடியிருப்பாயம்மா மங்கையர் கரசிகே, மங்கையர் கரசிகே மனமகிழும் தாயே, மங்கையர் கரசிகே மனமகிழும் தாயே. ஓங்கார நாதம் நாத சங்கீதமே நலம் துவனே. நாத சங்கீதமே நலம் தரு அம்சத்வனி வேதரூபிணி. வேதரூபிணி விளக்கிடை ஹம்சத்வனி, வேதரூபி விளங்கிடை ஹம்சத்வனி. ஓங்கார நாதமிது உனையாளும் வேதமிது அம்மா ஓங்கார நாதமிது நாதமிது நாதமிது. எல்லோருக்கும் வணக்கம். அன்பார்ந்த பெரியவர்களுக்கும் பெருமதிப்புக்குரிய நன்மை தாய்மார்களுக்கும் நாடக ரசிகர்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடாத்திக் கொண்டிருக்கும் கிராமத்தார்களுக்கும் கண்ணனை காத்துக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும், தனித்தனிவாக ஒளிபெருக்க அமைத்துக் கொண்டிருக்கும் முத்து ஆடியோ உரிமையாளர்களுக்கும், அதில் பணிபுரியும் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும், எனக்கு பக்கபலமாகவும் பக்கத்துணையாக வீற்றிருக்கும் என்னுடைய சக கலைஞர் அனைவர்களுக்கும் முதல் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்சி உலகு என்று கூறும் குரலின் தன்மைக்கேற்றவாறு உலகத்திற்கு நம்மை கொடுத்தது தாயும் தந்தையும். இந்த தாயும் தந்தையும் முதல் தெய்வம் என்று வணங்கியது விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமான் வணங்கிய நாம் அனைவரும் வணங்கக்கூடிய ஆதிபரா சக்தியையும் ஆதியும் அந்தமும் இல்லாமல் இறப்பும் பிறப்பும் இல்லாமல் ஜோதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய துணைவியாகப்பட்ட அங்கையர்கண்ணி மங்கையர்க்கரசி உலகத்தை கட்டி காக்கக்கூடிய ஆதிபரா சக்தியை வணங்கிவிட்டு பிறகு என்னுடைய கதைப்பணியை தொடங்குகிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தாய் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் நாளும் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் 18 நம்மை சுற்றி வரும் வளையிரட்டும், நெத்தியிலே குங்குமம் போட்டும் நெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள்
உடையவரே
ஆதிசக்தி அவள் பெரியவளே,
ஆயிரம் கைகள் உடையவரே ஆதிசக்தி பெரியவரே.
ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம் சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா, தங்க கைகளில் தாங்கி நிற்பாள், சிங்கத்திலே அவள் வீற்றிருப்பாள், சிந்தைகள் முடிமே சூடி நின்றாள், மங்கள வாழ்வும் தந்திடுவாள், மங்கைய சரண்யும் அவளே, அங்கைய கண்ணிலும் அவளே. ஜெய ஜெய தேவி
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சரணம்
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
கனக துர்காதேவி சரணம், கனக துர்காதேவி சரணம், கனக துர்காதேவி சரணம்.
துர்கா தேவி சரணம். துர்கா தேவி சரணம்.
என் தாய் மணக்கிறது தந்தையும் நீ சிந்தாப்புல மாணவி தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலா உமையாள் மைந்தா மறைநாயக என உலகத்தவர் பாராட்டும் உன்னத கடவுளை கருணை கடலாகிய கந்தையா ஞானசக்தி வேல்தினை பெற்ற வடிவேலா சூரனை விற்கூறாக பிளந்திட்ட வீரனை ஞான பழவேலி உனக்கு எதற்கு ஞான பழம் என அவையில் போற்றுதலை பெற்ற எங்கள் பழனி ஆண்டவா சிவாய நாமம் என்று சிந்தித்து இருப்போருக்கு அபாயம் ஒரு காலம் இல்லை என்ற பரவலான சிவனும் பிறகு முனியலிட்ட சாபத்தின் காரணமாக பிரணவ மந்திரத்தை மறந்திருந்த காலத்தில் சிவனுக்கு பிரணவ மந்திரத்தை எடுத்து ஓதி தகப்பன் சுவாமி எனும் குமர திருவருணம் என பெயர்களை பெற்ற எங்களின் குலக்கடவுளை இக்குவளிமை போற்றுவண்ணம் என்னையும் என் நாடும் நாட்டு மக்களும் சிறப்புடன் வாழ உனது அருளும் ஆசையும் என்றென்று வேண்டு விரைவா கந்தா கடம்பா கார்த்திகையா ஆறுமுகா சங்கரா சடாச்சரா சரவணா சண்முகா முருகா கந்தா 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 கந்தா.
முருகா முருகா முருகா.
நீ வந்தா வந்தா உலகமெல்லாம் இன்பமே.
வர்றேன் வர்றேன்.
திருப்புகழ் மந்திரம் அழகல் முருகனிடம் ஆசை வைத்தே, அழகல் முருகனிடம் ஆசை வைத்தே, அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தே.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன், தன் ஆலயத்தின் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தே, அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தே, அவள் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன்.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தேன்,
அவனாலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே
பனிபை மாலையே பழமுது தோலையே
கனிக்குயில் வேலையிலே கன்னி மனம் பொழுது விட்டான்.
கண்ணிடம்
12 கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை
12 கண்ணழகே பார்த்திருந்த பெண்ணழகே
பள்ளைதான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தான்.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தே
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மலை மேல் வருபவனோ மெய்யுருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ.
மெய்யுருகி பாட வந்தான் தன்னை தாங்களோ
அலைமேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானே,
துருதானே அழகே மெழுகானே
ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானே, அழகுக்கு அழகானே.
அழகை முருகனிடம் ஆசை வைத்தே
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தே, அண்ணல் உறவின் என்றே உடலெடுத்தேன், அவள் அருளை பெறுவதற்கு மொழி வளர்த்தே. அழகை முருகனிடம் ஆசை வைத்தே, அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை வைத்தே. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலத்தினிலே வேட்பாடி வனத்தினிலே நம்பி தலைவனுக்கு வளர்க்கும் மகளாக வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆதி என்ற சொல்லை அறிய வேண்டும், அகண்ட பரிபூர்ணத்தை காண வேண்டும். சோதி என்ற சுடர் ஒளியை கையில் தாங்கி சுற்றந்து வேட்கொண்ட முருகனை இங்கு வர வேண்டும். எனக்கு மட்டுமல்ல என்னுடைய நாட்டு மக்கள் எல்லோருக்கும் நல்லாசி தர வேண்டும். அப்பேற்பட்ட கந்த கடவுள் இங்கு வர வேண்டும். கந்தன் என்று சொல்ல கவலைகள் தீரும், முருகன் என்று சொல்ல முன்வினை மாறும், கார்த்திகேயன் என்று சொன்னால் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். முருகா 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 என்று சொன்னார். முன்னே இருந்து நம் வாழ்க்கையில் வர்ற நல்லது கெட்டது எல்லாத்தையும் நடத்தி செல்வார். அப்பேற்பட்ட கந்த பெருமானுக்காக நான் வந்திருக்கேன். நீங்களே வந்தீங்க
எல்லா பேரும் எதுக்கு வந்தான்?
அழுதாங்களா?
யான் பெற்று இன்பம் பெருகை வையகம். நான் நல்லா இருந்தா நான் நல்லா இருக்கணும், நல்லா இல்லைன்னா நீங்க எல்லாம் அதெல்லாம் கிடையாது.
நீ நல்லா இல்லாட்டா எப்படி நாடகமே நல்லா இல்ல.
நான் நல்லாவே இல்லாட்டி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட எப்ப நம்ம வேண்டுறோமோ அப்பதான் கடவுள் நம்மளை உயர்த்தி கொண்டே போவார். எனக்கு ஒரு கண்ணு பழுதாயிருச்சே முருகப்பெருமானே, இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு கண்ணுக்கும் பழுதா போகணும்னு நினைச்சோம் அப்படின்னா பிறரை கெடுத்து நாம் வாழ முடியாது, வாழவும் வைக்க மாட்டார் கடவுள். அதனால நாம் கெட்டாலும் பிறர் கெடக்கூடாது, நாமும் வாழ வேண்டும். இந்த உலகத்துல வந்திருக்கும் அனைவரும் வாழ வேண்டும், எதிரிக்கும் வாழ வைக்க வேண்டும், எதிரேயும் வாழ வைத்து நாம் வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வளர்ந்துக்கணும். அதனால நீங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் எதிரி அப்படின்லாம் நினைக்கக்கூடாது, நீங்க எல்லாருமே எனக்கு நண்பர்கள். அதனால நண்பர்களோடு சேர்ந்து நானும் அந்த அவரை சந்திக்க எப்படி போறது? நீ எங்கே? என் நினைவுகள் அங்கே, நினைவுகள் அங்கே.
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே,
நீ எங்கே? நினைவுகள் அங்கே. நீ ஒரு நாள் வரும் வரையே,
நீ ஒரு நாள் வரும் வரையில்
நான் இருப்பேன் நதிக்கரையில்.
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே.
பிறப்பிடம் வேறாயிருந்தாலும் இருப்பிடம் உனது மனமல்லவா?
பிறப்பிடமே இருந்தாலும் இருப்பிடம் உனது மனமல்லவா.
ஆயிரம் நாளோ வாழ்ந்த பின்னாலோ
ஆயிரம் காலம் வாழ்ந்த பின்னாலும்
வாழும் காதல் நினைவல்லவா?
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே.
நீ ஒரு நாள்,
வரும் வரையில்
நீ ஒரு நாள் நான் இருப்பேன்
வரும் வரையில் நதிக்கரையில்.
நீ எங்கே?
என் நினைவுகள் அங்கே.
அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும், நெஞ்சமில் அஞ்சு வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கையில் இரு காலம் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்னே. அருவமும் உருவமும் ஆகி அனாதையாய் பிறவாய் ஒன்றாய் பிரம்மமாய் இன்றை தோதி பிரம்மதர் மேனியாகி கருணைக்கு முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வருவார். உதித்தனர் உலகம் உயிர் என்று சொல்லக்கூடிய கலியுக கடவுள் கந்தபெருமான் இங்கு வர வேண்டும். வந்த வினையும் வருகின்ற வைவினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தூர் நகர் சேவகா திருவடி பற்றியோருக்கு மேவும் வாராதே வினை. நம்ம கண்ணுக்கு தெரிகிற எதிரியா இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரிகிற எதிரிகளை கூட சமாளிச்சு போயிடலாம். கண்ணுக்கு தெரியாம எவ்வளவு எதிரிகள், அவங்க கூட பிரச்சனை கிடையாது, எதிரிகளே பிரச்சனை கிடையாது. கண்ணுக்கு தெரியாத நண்பர்களாக பழகி துரோகிகளாக இருக்க அவ எவ்வளவு பேரு. அதனாலதான் நமக்கு இருக்கிற எதிரிகளாக இருக்கட்டும், நண்பர்கள் எதிரிகளாக ஆக போறவங்களாக இருக்கட்டும், திருச்செந்தூர் போய் முருகபெருமானே நான் உன்னுடைய திருவடியை பற்றியிருக்கேன், உன் திருவடிதான் எனக்கு கதி, நீ தான் என்னை காப்பாற்றணும், என் வாழ்க்கையில வர்ற எல்லா விஷயங்களும் உன்னை சார்ந்தது அப்படின்னு திருச்செந்தூர் முருகபெருமானை மனம் உருகி வேண்டினால் இவ்வளவு நாள் வாழ்க்கையில வந்த எதிரிகளும் இனிமே வரப்போற எதிரிகளையும் நம்ம பக்கத்துல விடாம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கி ஒதுக்கி வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்போடு நடத்தி தருவார் முருகப்பெருமான். அதனாலதான் வந்த வினையும் வருகின்ற வழிவினையும் கண்டு நின்று சொல்ல கலங்கிடுமே செந்தூர் நகர் சேவகா உன் திருவடி பற்றி திருநீரிட்டாருக்கும் மேலும் வாராத வினை அப்படின்னு வினைகள் எல்லாரையும் அறுத்து எறிவார் விநாயக பெருமானுடைய தம்பியாகப்பட்ட முருக பெருமான். வாழ்க்கையில எதிரியே இருக்கக்கூடாது அப்படின்னா திருச்செந்தூர் போகலாம்.
ஆமா.
வாழ்க்கையில நான் வந்து குருவாக இருக்கணும், நான் முதலாளியா இருக்கணும், முதலாளியாக இருக்க வேண்டும், குருவாக இருக்க வேண்டும், என்னுடைய வார்த்தைக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும். நான் வந்த உடனே கை கட்டி வாய்ப்பத்தி வாங்க அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா எங்க போறது பாருங்களேன், எவ்வளவு தெய்வங்கள் இருக்கு, எவ்வளவு தெய்வங்கள் இருக்கு. இவ்வளவு தெய்வங்களுக்கும் போய் எங்க போனாலும் ஒரே ஒரு ஆளை என்ன, ஒண்ணு பெருமாளா இருப்பாரு, இல்லைன்னா ரெங்கநாதரா இருப்பாரு, இல்லைன்னா அழகப்பா அழகரா இருப்பாரு, இதே மாதிரிதான் இருப்பாரு. ஆனா போற இடத்துக்கெல்லாம் ஒவ்வொரு பேரோடு ஒரு திருநாமத்தோடு ஒவ்வொரு சிறப்போடு ஒவ்வொரு புகழோடு இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். வாழ்க்கையில நம்ம குருவாக இருக்கணும். படிப்பறிவு கொஞ்சம் குறைவா இருக்கு, ஞாபக சக்தி இல்ல, இதெல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நேரா சுவாமி மேல போகணும்.
சுவாமி மலைக்கு.